மாதவன் உடல் மீது வைத்த முஸ்லிம் நடிகை, பிறகு மேடையில் நடந்த தரமான சம்பவம். ஹிந்து தந்தைக்கும் முஸ்லிம் தாய்க்கும் பிறந்த ஃபாத்திமா சனா ஷேக் என்ற ஹிந்தி நடிகை குழந்தை நட்சத்திரமாக பாலிவுட்டில் அறிமுகமாகியிருக்கிறார். நடிகர் கமல்ஹாசனின் அவ்வை சண்முகி திரைப்படத்தின் ஹிந்தி ரீமேக்கான சாச்சி 420 என்ற திரைப்படத்தில் கமல்ஹாசனின் மகளாக நடித்திருப்பார் ஃபாத்திமா. அதன் பிறகு 2016ஆம் ஆண்டு நடிகர் ஆமீர் கான் நடித்து தயாரித்த பிளாக்பஸ்டர் திரைப்படமான தங்கல் என்ற ஹிந்தி திரைப்படத்தில் ஒலிம்பிக்கில் தங்க மெடல் வென்ற மல்யுத்த வீராங்கனை கீதா போகத்தின் ரோலில் நடித்து அசத்தியிருப்பார் ஃபாத்திமா. தங்கல் திரைப்படத்தின் கதைப்படி ஆமீர் கானின் இரு மகள்களில் மூத்த மகளாக நடித்திருப்பார் ஃபாத்திமா. அந்த படத்தின் வெற்றிக்கு பிறகு லூடோ, தார், தக்ஸ் ஆஃப் இந்துஸ்தான் ஆகிய திரைப்படங்களில் அவர் நடித்திருந்தாலும் தங்கல் அளவிற்கு அவருடைய கதாபாத்திரம் அழுத்தமாக அவருக்கு கிடைக்கவில்லை. மேலும் தங்கல் படத்திற்கு பிறகு தக்ஸ் ஆஃப் இந்துஸ்தான் என்ற திரைப்படத்தில் ஆமீர் கானை காதலிக்கும் ரோலில் நடித்திருப்பார் ஃபாத்திமா. மகளாக நடித்த பெண்ணிடம் எப்படி காதலி ரோலை கொடுத்தீர்கள் என்று ஆமீர் கானை மீடியாக்களும் கேள்வி எழுப்பியது. இந்த நிலையில் ஆமீர் கான் அவரது இரண்டாவது மனைவியான கிரண் ராவை விவாகரத்து செய்யப்போவதாக அறிவித்த சில நாட்களிலேயே ஃபாத்திமா உடன் ஆமீரை வைத்து கிசுகிசுக்களை எழுதி தள்ளினர் பாலிவுட் மீடியாக்கள். அதை நிரூபிக்கும் வகையில் ஆமீரும் ஃபாத்திமாவும் ஒன்றாக பார்ட்டிகளில் கலந்து கொள்ளும் வீடியோக்களும் புகைப்படங்களும் இணையத்தில் வைரலானது. பிறகு என்ன நடந்ததோ தெரியவில்லை. ஆமீரும் ஃபாத்திமாவும் ஒரு கட்டத்தில் உறவை முறித்துக் கொண்டு தனது மூன்றாவது திருமணத்தை அறிவித்து மூவ் ஆன் ஆகினார் ஆமீர் கான். ஃபாத்திமாவும் அடுத்தடுத்த திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். தன் உடன் நடிக்கும் ஹீரோக்களுடன் மிகவும் நெருங்கி பழகுகிறார் ஃபாத்திமா என்றே பாலிவுட் வட்டாரங்களில் எப்பொழுதும் பேசப்பட்டு வந்தது. இந்த நிலையில் தன் உடன் நடிக்கும் ஹீரோவுடன் தன் மார்பை அழுத்தி நெருக்கமாக பட ப்ரமோஷனில் கலந்து கொண்டிருப்பார் ஃபாத்திமா. தற்பொழுது ஃபாத்திமா மற்றும் மாதவன் நடிப்பில் நெட்ஃபிளிக்ஸில் நேரடியாக வெளியான ஆப் ஜெய்சா கோய் என்ற திரைப்பட ப்ரமோஷனில் இதே வேலையை நடிகர் மாதவனிடமும் ஃபாத்திமா செய்திருக்கிறார். உடன் நடிக்கும் ஹீரோக்களுடன் மட்டுமல்லாமல் நடிகர் ஆமீர் கானுடனும் இவ்வளவு நெருக்கமாக இருக்கும் போட்டோக்களும் இணையத்தில் வெளியாகியிருக்கிறது. இந்த வேலையை நடிகர் மாதவனிடமும் ஃபாத்திமா செய்ய, அதாவது மாதவனுடன் நெருக்கமாக தன் மார்பை அழுத்தி நெருக்கமாக நிற்க முயற்சி செய்வார் ஃபாத்திமா. ஆனால் ஏதோ தவறாக இருப்பதை உணரும் மாதவன் ஃபாத்திமாவை பக்கத்தில் இருக்கும் இன்னொரு நடிகையுடன் இருக்க சொல்லி தான் நகர்ந்து தள்ளி நின்று போட்டோக்களுக்கு போஸ் கொடுப்பார் மாதவன். இந்த வீடியோ வெளியான நிலையில் எல்லோரையும் ஆமீர் கான் போல நினைத்து விட்டார் ஃபாத்திமா என்ற கமெண்ட்டுகள் பறந்து வருகின்றன. மேலும் ஜென்டில்மனாக ஒரு நடிகையுடனும் ஒரு பெண்ணுடன் எப்படி நிற்க வேண்டும் என்று சக நடிகராக மாதவன் நடந்து கொள்கிறார் என்றும் நெட்டிசன்கள் கருத்துக்களை கூறி வருகின்றனர்.